கருணை புரிய வருவாய் தலை மீது கருணை புரிய வருவாய்.
மருமகனே கால்வனித்தேனே இக்கணம் தியாகராஜன் இக்கணம் தியாகராஜன் இணை புகழ்ந்த பரனே கருணை.
புரிய வருவாய் தலை மீது கருணை புரிய வருவாய்.
சகலருக்கு விளங்கக்கூடியதோ ஐந்து பூதம். அதில் ஒன்றோ குறிஞ்சி, குறிஞ்சிக்கு தலைவனோ முருகன், முருகனுக்கு தந்தையோ சிவபெருமான், சிவபெருமான் அணியக்கூடிய ஆபரணமோ அரவண பாம்பு, அருவத்தை கொடியாக கொண்டவனோ துரியோதனன், துரியோதனனுக்கு நண்பனோ கர்ணன், கர்ணனுக்கு தந்தையோ சூரியன், சூரியனுக்கு தேர்வாகனோ அருணன், அருணனுக்கு தம்பியோ கருடன், கருடனுக்கு பகைவனோ ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் தாங்கக்கூடியதோ இந்த பூமி, இந்த பூமி நிறைந்திருப்பதோ திருப்பார் கடல் நீர், திருப்பார் கடல் நீரையே உள்ளங்கே நடக்கிவர் அகஸ்தியர், அகஸ்தியரே கதிரக் கொள்வன் அனுமான், அனுமான் கொண்டு வந்ததோ இமயகிரி, இமயகிரி அசைத்து தூக்கியவனோ ராவணன், ராவணன் சிரத்தை அறுத்தவனோ திருமாலினும் மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுக்கு மனைவியோ மகாலட்சுமி. அப்படிப்பட்ட மகாலட்சுமி கடாட்சம் புரிந்து இச்சபையில் காளைகண்ட ஐயர் வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த காசிமா நகரிலே காளகண்டி ஐயர் காளகண்டி ஐயர் என்று ஜீவித்துக் கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் என் ஆத்தி காளகண்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பாப்பாத்தியை மணந்து நாங்கள் இருவரும் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அண்ணவளை பார்க்க வேண்டும், பார்க்கலாம். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும் உன் நிலவை கொஞ்சம் நிலவில் தந்தால்
மேலும் கூட பலிக்கும்.
நிழலும் கூட மதிக்கும். அறியாத தலைவாழ முடியாது என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை
அவை சொல்லு
அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் ஒரு பாம்பு கேட்டது.
கருடா சௌக்கியமா? இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம்.
பரமசிவன் கழுத்தில் ஒரு பாம்பு கேட்டது. நான் இருக்கும் இடத்தில் இருந்தா எல்லாம் சௌக்கியமே என்று கருடன் சொன்னது. வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி
எந்த வண்டி ஓடும்?
வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி
எந்த வண்டி ஓடும்?
துணையோடு அளவோடு உறவாட வேண்டும். துணையோடு அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அர்த்தம் உள்ளது. காளிகண்டி ஐயர் என்று சொல்லக்கூடிய என் மனைவியை பார்க்க வேண்டும். பார்க்கலாம்.
இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்கிறது.
உண்மைதான். ஆனால் அவர் நம்மை விடாமல் பின்தொடர்ந்து வந்து நாம் காப்பாற்ற வேண்டும் தான். காசிமாநகரம் வந்துவிட்டோம். என்ன செய்ய போகிறீர்கள்? எப்படி பொன்பொருள் திரட்டப் போகிறீர்கள்? ஒன்றுமே புரியவில்லையே. நினைக்கும் போது நெஞ்சே வெடித்துவிடும் போல் இருக்கிறது சுவாமி.
கரங்குவி பாய்மயிலே, கரங்குவி பாய்மயிலே, காணுது பார் குயிலே.
கரங்குவி பாய்மயிலே
கரங்குவி பாய்மயிலே, கரங்குவி பாய்மயிலே, காணுது பார்.
பிரம்மணன் எழுதிய பெருமிழி கருமங்கள், பிரம்மணன் எழுதிய பெருமிழி கருமங்கள் மிஞ்சி தொடர நாடும், மிஞ்சி தொடர நாடும் பெருமான் வழங்கவே, மிஞ்சி தொடர நாடும் பெருமான் வழங்கவே. கரங்குவி பாய்மயிலே, கரங்குவி பாய்மயிலே, காணுவாய் நான்
சுவாமி,
இந்த காலத்தை கொண்டு
எப்படி கிடைக்கும் சுவாமி? ஒன்றுமே புரியவில்லையே.
என்னடா ஹரிச்சந்திரா,
காசிமாநகரம் வந்துவிட்டோம்.
காசி மாநகரம் வந்தவுடன் காது எடுத்து வைத்தவுடன் பொன்பொருளை கொடுக்கின்றேன் என்று தெரிவித்தார். காசி மாநகரம் வந்து எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது, என்னடா இன்னமும் என்கின்றாய்?
அப்படி என்றால் அதை கூறி செல்லலாமா? யாராக கேட்கிறார்கள் என்று பார்க்கலாம்.
என்னது
எப்படி
சுவாமி? காசி மாநகரம் வந்துவிட்டோம். கடவுள் கண் திறப்பார் என்று நினைக்கிறீர்கள். கடவுள் என்ன கண் திறப்பது சுவாமி? நான் இருந்து என்ன செய்ய போகின்றேன்? ஆகையினால் என்ன விலை கூறுங்கள்.
என்ன
யாராவது எடுத்து சென்று வேலைக்கு ஆட்கள் இல்லை என்று வீட்டு வேலையாவது செய்து நான் என் கலக்கத்தை போக்கிக் கொள்கின்றேன்.
என்ன செய்துட்டார்? என்ன செய்துட்டார்?
விலை கூறி என்னை நிறுத்தி அந்த பொன்பொருளை கொடுத்து விடுங்கள்.
என்ன வார்த்தை கூறிவிட்டார் சென்றது? இதுவரையிலும் நாட்கள் கடந்து விட்டது. ஒருவருக்கு சொன்ன வார்த்தை நான் காப்பாற்ற வேண்டும். வேறொன்று வழி தெரியவில்லை. என்னை யாருக்காக விற்றாவது கடனை கொடுத்து விட தெரிவித்து விட்டேன். இப்படியும் ஆண்டவன் நமக்கு எழுதியிருக்கிறார். பார்த்தாயா, ஒரு சன நேரம் உன்னை விட்டு பிரிந்தது. நான் உன்னை விலை குறை வேண்டுமா?
நம் வாழ்க்கையிலே விதி விளையாடிவிட்டது சுவாமி. பொய் வேண்டும் என்று உரைக்கின்றார். பொய் சொல்ல உத்தமனாக நீ இருக்கின்றார். அந்த பொன்பொருளை கொடுக்கிறேன் என்று உரைத்து விட்டார். எப்படி கொடுப்பார்? ஆகையினால் என்னை விற்றாவது அவருக்கு கொடுத்து விடுங்கள் சுவாமி.
அப்படின்னா கேட்டுக்கொண்டே போகலாமா? உலகம் அறியாத புதுமை, உலகம் அறியாத புதுமை என்றும் முதல் பொருளா கடனுக்கு யார
கடனுக்கு
கேளுமையா விலை கேளுமையா,
கேளுமையா விலைக்கே கேளுமையா,
வாழ பிறந்தோ நிலை வாழுமையா, கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோ நிலை
நிலை வாருமையா.
என் முதல் பொருளானதை கடனுக்கு
கடனுக்கு முடியாத
நானும் நானும் மானம் பெண்மானம் காக்க வந்தவளோ, பெண்மானம் காக்க வந்தவளோ.
ஐயா, தாங்கள் யார்? எதற்கு அழுது கொண்டு வருகின்றீர்கள்?
என்னுடைய மனைவி விலை கூறி வருகின்றேன்.
என்ன, உன் மனைவியை விலை கூறி விட்டுக் கொண்டு வருகின்றாயா? ஆமா, நம் மாத்திலும் மனைவி சொன்னார், மாமி சொன்னார், வீட்டு வேலை செய்வதற்கு ஒரு ஆள் வேண்டும் என்று சொன்னார். ஆமா, உன் மனைவிக்கு என்ன விலை கூறுகின்றாய்? விலை எவ்வளவு கூறுகின்றாய்?
முடிவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்காக எப்படின்னா, ஒரு மதம் கொண்ட யானையின் மீது ஒரு வாலிபனை நிறுத்தி அந்த இடத்திலே கவன் என்று சொல்லக்கூடிய கொடுத்து மாணிக்க கல்லை பதித்து அந்தவன் எவ்வளவு தன்னுடைய வீசி எறிகின்றானோ கீழே விழுந்து விம்மி எழுகிறவன் அவ்வளவு கொடுக்க வேண்டும்.
ஓ, அம்மா பொண்ணா? ஐயோ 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 ஐயோ, அம்மா பொண்ணுக்கு இந்த ஒரு ஆளுக்கு விடுவாங்க?
என்ன சுவாமி எப்படி கேட்கிறீர்கள்?
சரி, இருந்தாலும் இருக்கட்டும். என்னிடத்தில் இருக்கின்றது அவ்வளவு பொன். நான் கொடுத்து இந்த பெண்மானை விலைக்கு வாங்கிக் கொள்கிறேன்.
சரி சுவாமி, அப்படி என்றால் சொல்லுங்க.
இதோ இருக்கின்றது, எடுத்து இதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
உங்களுக்கு கொடுத்து விட்டு
ஆகட்டும்.
சுவாமி தங்களுக்கு
இன்றோடு 48 நாட்கள் முடிந்து தருவாயில் இருக்கிறது. சொன்ன சொல்லை மறந்து விட்டாயா?
சுவாமி ஆண்டது அனுக்கிரகம் கிடைத்து விட்டது. இதோ பாருங்க.
என்னடா கையிலே பேழை?
நீங்கள் கேட்ட பொருட்கள்
கீழே வை. இந்த பொன்பொருள் யாருக்கு சேர வேண்டியது?
முடிவுக்கு சேர வேண்டும்.
எனது எஜமானுக்கு சேர வேண்டியது. உனக்கு அவர் முனிவராக இருக்கலாம். என் எஜமானுக்கு தெரிவித்த வண்ணம் நீ அவருக்கு தர வேண்டிய பொன்பொருளை கொடுத்து விட்டார். தவறு இல்லை, நீ உத்தமன். 48 நாட்கள் நான் அரண்மனையிலேயா இருந்தேன்.
எங்களோடு கூட எவ்வளவோ கஷ்டப்பட்டீர்கள்.
இந்த கல்லிலும் முள்ளிலும் அரண்ம காலத்திலும் என்னை நடக்க வைத்து வந்தீர்கள் அல்லவா? ஒரு கதை சொல்றேன் கேள்.
என்ன சுவாமி?
இங்க இருந்து ஒருத்தர் சந்தைக்கு போறான்.
சண்டைக்கு போகின்றான்.
மாடு விற்கிறவன் ஒருத்தன் வருவான். மாடு விற்கிறவன் அந்த காசை வாங்கி மாட்டை ஒரு போட்டுட்டு அவன் போயிடுவான். மாட்டை வாங்கணும் இப்படி போயிடுவான். நடுவுல நின்று பேசினா பாரு, தரகு கூலி.
தரகு
தரகு தரகுன்னு ஒண்ணு இருக்குது பாரு.
தரகு
அந்த புளிய தரகன் கேட்பானா கேட்க மாட்டானா?
கேட்பான்
அதுபோல் 48 நாட்கள் நான் பின்தொடர்ந்து வந்தேனே, எனக்கு தரகு கூலி எவன்டா தர்றது?
சுவாமி.
இறைவா, இறைவா,
முடிவுக்கு கொடுக்க வேண்டிய பொண்ணை கொடுத்து விட்டீர்கள். இருந்தாலும் நான் உங்களோடு வந்தேனே, எனக்கு தரகு என்று
எனக்கு தரகு கூலி யாரடா தருவது?
தருகின்றேன் சுவாமி, தருகின்றேன்,
என்னடா தருவே தருவே?
தருகின்றேன் ஐயா. இருந்தாலும் இந்த பொருளை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஐயனத்தில் ஒப்புவித்து விட்டு பிறகு
ஆனால் என்னுடைய தரகை வாங்காமல் நான் எங்கு செல்ல மாட்டேன். என் எஜமானியிடம் செல்ல மாட்டேன். இந்த பொன்பொருளை ஒப்படைக்க மாட்டேன். என் தரகு கூலியை வாங்கிக் கொண்டு தான் அங்கு செல்வேன். என்னடா கீழே போய் எங்க வர்ற? எப்படி இந்த பொன்பொருளை கொடுப்பது என்று பார்க்கிறாயா?
சுவாமி,
அது இல்லை சுவாமி.
அப்படி இந்த பொன்பொருளை கொடுக்க மாட்டேன் என்றால் இல்லை என்று சொல்லிவிட்டு போ.
நாங்கள் நிற்பது போல
நீ என்ன பார்க்கிறாய்?
அப்பா அடிக்கிறாருப்பா.
ஐயன்
மனைவிடத்திலே சற்று நான் பேச தங்களுக்கு ஒப்படைக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி. என் நேரமும் என்னை பிரியாமல் இருவரும் ஒன்றோடு ஒன்றாக இருந்து கானகத்திற்கு சென்றாலும் கைப்பிடித்து செல்வீர்களே. இப்போது என்னை பிரிந்து எப்படி உயிர் வாழப் போகிறீர்கள் சுவாமி? எப்படி உயிர் வாழப் போகிறீர்கள் சுவாமி? என் வாழ்வு அழிந்ததையா, என் எண்ணம் எல்லாம் கலைந்ததையா, உல்லாச வாழ்வில் மேல் ஏதையா.
எனது வாழ்வு பொய் வாழ்வாய் மாறி போனதே ஐயா. இறைவா,
போனதே.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று பொய் சொல்லா உத்தமனுக்கு மனைவியாக வந்து இப்படி எங்கள் நிலைமை மாறிவிட்டதே. எங்கள் வாழ்க்கையிலே விதி விளையாடி விட்டாரே. இறைவன் எளிய எழுத்தார் அல்லது எங்கள் தலை விதியா? நாங்கள் யாருக்கு என்ன பாவம் செய்தோம்? நாங்கள் யாருக்கு என்ன துரோகம் செய்தோம்? குடியை கெடுத்தோமா? கோட்டை அழித்தோமா? பிறர் உண்ணும் உணவிலே மண்ணள்ளி போட்டோமா? எவ்வித தவறு செய்யாத எங்களுக்காக இப்படிப்பட்ட நிலைமை ஐயா. என் வாழ்வு அழிந்ததையா, எண்ணம் எல்லாம் கலைந்ததையா, உல்லாச வாழ்விலே ஏதையா, எனது வாழ்வு பொய் வாழ்வாய் மாறி போனது ஐயா. விதியாலே வந்த வினையும் சதியாலே மாறி போச்சு. விதியாலே வந்த வினையும் சதியாலே மாறி போச்சு. எதிரில்லாத ஏழையா, பாவிகதி இல்லாத ஏழையா கலங்கிடலானே, மனம் வருந்திடலானே, வாழ்வு அழிந்ததையா. வருவது வழியில் இருக்காது, வறுமை வந்தால் பாவி நாம் படும் துயரை பட்டுத்தான் தீர வேண்டும் சுவாமி. ஆகையினால் அவரோடு என்னை அனுப்பி விடப் போகின்றேன் சுவாமி.
சந்திரமதி, சந்திரமதி, இன்னும் ஒரு தாரம் அண்ணாவுன் முகத்தை,
இன்னும் அண்ணாமல் முகத்தை
இன்னும் ஒரு தாரம் அண்ணாவுன் முகத்தை கண்ணால் பார்த்து போரேன், இனி வாரேன் கண்ணே. ஏந்தாலே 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 ஏந்தாலே
சுவாமி, சுவாமி.
என் வாக்கு நிலைக்கவும் நோக்கியானாலும்,
வாக்கு
வாக்கு நிலைக்கவும் நோக்கியானாலும்,
வாக்கு
பாக்கியம் தரித்தாய் தீரம் குடித்தாய் கரம் குடித்தாய் வாயினி தோழினி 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 தோழினி. எப்படி ஆதுளர் மாதவர் போதுவரே, ஆதுளர் மாதவர் போதுவரே, பாதமதை பணிந்தே சிரம் குனிந்தே பணிந்தே வாயினி
பிராண
தோழி தோழி.
தோழினி தோழினி
சந்திரமதி என் சின்ன குமாரனை உன்னி சுகமாக,
சின்ன குமாரன் உன்னிடமாக,
சின்ன குமாரனை உன்னிதமாக
சின்ன குமாரனை உன்னிடமாக.
நீ காப்பாய் பேர் சிறப்பாய் நீ காப்பாய் கண்மணி பெண்மணி பெண்மணி.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர்கள் மாநிலத்தில் மீண்டும் பிறப்பதில்லை என்று உரைப்பார்கள் சுவாமி. வாக்கு கொடுத்து விட்டீர்கள், அவர் பொன்பொருளை வாங்கி அவரிடம் ஒப்படைத்து விட்டீர்கள். இன்னும் நாம் அழுது கொண்டிருந்தால் கோபித்துக் கொள்வார் செட்டியார்.
என்ன
போய்வாரே மன்னவாரே எந்த மன்னா கோடியானா போய்வாரே.
போய்வாரே
நான் போய்வாரே எந்த மன்னா எந்த மன்னா உன் தீர்த்தனம் ஐயா. போய்வாரே எந்த மன்னா, நான் போய்வாரே எந்த மன்னா போய்வாரே எந்த மன்னா தீர்த்தனம் ஐயா. நான் போய்வாரே எந்த மன்னா தீர்த்தனம் ஐயா. போய்வாரே எந்த மன்னா எந்த மன்னா உன்னாடி தீர்த்தனம் ஐயா.
சூரிய குலம் தழைக்க வந்த போய் வருவேன். சூரியகுலா தலைக்க வந்த சுந்திரரே போய் வருவே. சூரியகுலம் தலைக்க வந்த சுந்திரரே போய் வருவே. சூரியகுலம் தலைக்க வந்த சுந்திரரே போய் வருவே. போய்வாரே எந்த நீர போய் வருவே.
மண்டாளத்தே ஆண்டவனா ஆண்டவனா பார்த்தானும் மண்டலத்தே மண்டலத்தே ஆண்டவனா ஆண்டவனா மலர்கொடியாலும் போதாரே. மண்டலத்தே ஆண்டவனா மலர்கொடியா போய்வாரே. மண்டலத்தே ஆண்டவனா மலர்கொடியா போய்வார். மண்டலத்தே ஆண்டவனா மலர்கொடியா போய்வாரே.
ஐயனே, என்னுடைய பொன்பொருளை வாங்கி கொடுத்து விட்டு நீங்கள் அழுது கொண்டே இருக்கின்றாய். ஏன் அப்படியே ஆகட்டும்.
என் பிள்ளை பத்திரமா பாத்துக்கங்க. என் மகனை பத்திரமா பாத்துக்கங்க. லோகிதாசா லோகிதாசா.
மகனே மகனை ஓடிட்டு போறியா?
என்ன சுவாமி?
இவ்வளோ பொன்பொருள் நான் இதுக்கு மட்டுமா கொடுத்தா? சந்தையில ஒரு மாடு வேணா கண்டு கூட வராது.
ஆமா.
அதை போல நீ பிரிச்சுட்டு பார்த்த எப்படி இதெல்லாம்?
ஐயா மகனே லோகிதாசா.
அதுக்கு சேர்த்துதான் பொன்பொருள் கொடுத்துருக்கோம்.
அப்படி என்றால் விருட்சத்தை விட்டுவிட்டு இளகுஞ்சி காய்வாறு காய்வேறு தோட்டத்தை காட்ட வந்த வரவாறு கைவே ஒரு மரம் இருக்கிறது, அது காய் பிஞ்சி என்று இருக்கும். அதை போன்றல்லவா இதை பிரிக்கிறார் என்று இருந்தாலும் ஏதோ
உண்மைதான்.
சுவாமி சுவாமி, நான் பெற்ற பிள்ளையை என்னோடு அனுப்பிவிட்டீர்கள். உங்களுக்கு உறுதுணை யாருமே இல்லையா? இப்படி அனாதையாக விட்டு செல்கின்றேனே. ஐயோ ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா.
சரி வாங்க, நம்ம ஆத்துக்கு செல்வோம்.
சுவாமி வருகிறேன் சுவாமி. சுவாமி மகனே லோகிதாசா, நான் போய் வருகிறேன்.
போய் வருகிறேன் சுவாமி, நான் போய் வருகிறேன் சுவாமி.
இருந்தாலும் முனிவருக்கு கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்து விட்டோம். இருந்தாலும் இன்னவருக்கு தரக்கூடிய தெரிவித்தாங்க. எல்லாம் அவனுடைய பார்க்கலாம்.